வணக்கம். லியனார்டோ டாவின்சி அப்படின்னா யாருன்னு கேட்குறீங்களா? ஐரோப்பா நாட்டைச் சேர்ந்த மிக சிறந்த சிற்ப கலைஞர், அதே நேரத்தில் மிக சிறந்த ஓவியராக இருந்தவர் தான் இந்த லியனார்டோ டாவின்சி அப்படிங்கிறவர். அவர் என்ன சொல்றாரு? நாம் பார்க்கிறோம், காண்பதில்லை. அதாவது பார்ப்பது என்பது வேறு, காண்பது என்பது வேறு. இப்போ நமக்கு தெரிஞ்ச ஒரு நண்பரை நம்ம ரோட்டில் பார்க்குறோம், பார்த்துட்டு அவனுக்கு ஃபோன் பண்ணுறோம். டேய், உன்னை நான் ரோட்டில் பார்த்தேன்டா அப்படின்னு சொல்கிறோம். பதிலுக்கு அவன் கேட்பான், நான் என்ன கலர் சட்டை போட்டிருந்தேன் அப்படிம்பான். உடனே நம்ம சொல்லுவோம், டேய் பிளாக் கலரா ப்ளூ கலரான்னு தெரியலடா, நான் ஒரு சட்டை போட்டிருந்தடா அப்படின்னு நம்ம யோசிப்போம். எப்பொழுது அதை நீல நிறமா கருப்பு நிறமா என்று நாம் யோசிக்க ஆரம்பித்தோமோ அப்போவே நாம் அவனை பார்த்திருக்கிறோம், காணவில்லை அப்படின்னு அர்த்தம். இன்னும் சில பேர் ரொம்ப நுட்பமாக இருப்பாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா, நமக்கு ஃபோன் பண்ணுவான். ஃபோன் பண்ணிட்டு, டேய் வீட்டில் ஏதாவது பிரச்சனையாடா அப்படின்னு கேட்பான். டேய் எங்கள் வீட்டில் பிரச்சனைங்கிறது உனக்கு எப்படிடா தெரியும் அப்படிம்போம். இல்லை, உன் முகத்தை பார்த்த வண்டியில் போகிறப்ப எப்போ இருக்கிற மாதிரி உன் முகம் இல்லை, ஒரு வாட்டமாக இருந்தது, அதை வச்சு தான் பிரச்சனை அப்படின்னு நான் கண்டுபிடிச்சேன் அப்படிம்போம். அடுத்து சொல்கிறாரு, கேட்கிறோம் கவனிப்பதில்லை. கேட்பது என்பது வேறு, கவனிப்பது என்பது வேறு. சில பேர் பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு இருப்போம், நல்லா கேட்டுக்கிட்டு இருப்பான். திடீர்னு ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு, அம்மா என்னமோ சொன்னி என்ன சொன்ன அப்படிம்பான். அப்போ அவன் கேட்டிருக்கிறான். கேட்பது என்பது அந்த சத்தத்தை மட்டும் கேட்பது. கவனிப்பது என்பது நாம் சொல்கின்ற வார்த்தையும் அதில் இருக்கின்ற பொருளையும் கவனிப்பதுதான் கவனிப்பது. அடுத்து சொல்றாரு, உண்கிறோம் சுவைப்பதில்லை. உண்பது என்பது என்னன்னா, பசிக்கு ஏதாவது சாப்பிட்றோம் அப்படின்னா அது உண்பது. சாப்பிடுகின்ற உணவில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சுவை, இனிப்போ புளிப்போ கசப்போ உவர்ப்போ ஏதாவது ஒரு சுவையை நாம் அதை உண்ணும் பொழுது சுவைச்சோம் அப்படின்னா அதுதான் சுவைப்பது. அடுத்து தொடுகிறோம் உணர்வதில்லை. தொடுவது என்பது வேறு, உணர்வது என்பது வேறு. இது ரொம்ப நுட்பமான ஒரு விஷயம். என்ன அப்படின்னா, ஒரு பூவை தொடுகின்ற பொழுது ஒரு ஸ்பரிசம் கிடைக்கும், ஒரு செடியை தொடுகின்ற பொழுது நமக்கு ஒரு உயிர்ப்பு கிடைக்கும். அதே ஒரு உயிரற்ற ஒரு மரத்தையோ ஒரு வேறு ஏதேனும் ஒரு பொருளை தொடுகின்ற பொழுது அப்பொழுது ஒரு அனுபவம் வரும். மொத்தத்துல தொடுவது என்பது வேறு, உணர்வது என்பது வேறு. கடைசியா சொல்றாரு, பேசுகிறோம் சிந்திப்பதில்லை. நாம பேசுகின்ற பொழுது என்னைக்காச்சும் எதிரில் இருக்கிறவனுக்கு இந்த விஷயம் இவனுக்கு தேவையானது தானா, இதை இவங்ககிட்ட சொல்லலாமா என்று யோசிச்சு பேசுறோமா? சிந்திப்பதே கிடையாது. அதான் பேசுகிறோம் சிந்திப்பதில்லை. மொத்தத்தில் அவர் என்ன சொல்றாருன்னா, நாம் எதையுமே முழு ஈடுபாட்டோட கவனிச்சு விழிப்போட செய்யலை அப்படின்னு குற்றம் சாட்டுறாரு. இப்போ அன்றாட நம்ம செய்யற வேலைகளை கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. தூங்கி எந்திரிச்சு பல்லு விளக்குறோன்னு வச்சுக்கோமே. பல்லு விளக்குறப்ப எத்தனை பேர் முழு ஈடுபாட்டோட பல்ல விளக்குறோம்? பல்ல விளக்குறப்போ நம்ம மனசுல என்ன என்ன ஓடும் தெரியுங்களா? சீக்கிரம் நீ குளிக்கணும், அதை நினைச்சுக்கிட்டு தான் பல்ல விளக்குவோம். சரி, குளிக்க போறேன்னு வச்சுக்கோமே. குளிக்கிறப்போவது முழுசா குளிக்கிறோமா? குளிக்கிற எண்ணத்தோட ஆஹா இன்னைக்கு சாப்பாடு செஞ்சிருப்பாங்களா, சீக்கிரம் சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் குளிக்கிறோம். சாப்பிடுகின்ற பொழுது இன்னைக்காவது பஸ்ஸில் நமக்கு இடம் கிடைக்குமா, நம்ம போய் சேர வேண்டிய இடத்துக்கு டைமுக்கு போயிருமா, அதை நினச்சிக்கிட்டு தான் சாப்பிட்றோம். சரி, பஸ்ஸுக்கு போகிறோம், அங்கே என்ன எண்ணம் ஓடும்? ரெண்டே ரெண்டு எண்ணம் தான் ஓடும். ஒன்று, கடந்த காலத்தை பற்றி கவலையில் இருப்போம் அல்லது எதிர்காலத்தை பற்றிய பயத்தில் இருப்போம். அதை தவிர்த்து அந்த பயணத்தை ஒரு ஜன்னல் ஓரம் உட்காந்துக்கிட்டு வெளியே எதையோ பார்த்து ரசிப்பதோ, பக்கத்தில் இருக்கிற நண்பரோடு பேசுவதோ, ஏதோ புத்தகங்களை வாசிப்பதோ அந்த பயணத்தை நம்ம அனுபவிப்பது கிடையாது. ஒரு ஜென் கதை ஒன்று உண்டு. ஒரு மிக சிறந்த ஜென் குரு ஒருத்தர் ஒருத்தர் என்ன பண்றான், அவர்கிட்ட போய், குரு உங்களை பத்தி நிறைய நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், நிறைய பேர் உங்களை பத்தி ரொம்ப புகழ்ந்து பேசுறாங்க, நான் வந்து உங்ககிட்ட சீடனா இருக்குன்னு ஆசைப்படுறேன், என்ன நீங்க உங்க சீடனா ஏத்துக்க முடியுமா அப்படின்னு கேட்கறான். உடனே குரு சொல்றாரு, நான் வந்து என்ன உனக்கு பெருசா பாடம் கற்றுக் கொடுத்துட முடியும், என்ன ஒண்ணு பண்ணு, என் கூடவே இரு, எதையாவது நீ கத்துக்க முடிஞ்சா கத்துக்க அப்படிங்கிறாரு. உடனே இவனுக்கு மனசுல ஒரு நிம்மதி, ஆஹா இவர் வந்து நம்மளை ஏத்துக்கலாம்னு பரவாயில்ல, பக்கத்துல இருன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு போதும், இவர் கூட வந்து நம்ம எதையாச்சும் கத்துக்கலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு சந்தோஷப்படுறான். உடனே மறுநாள் காலையில் அவர் என்ன பண்றாரு, தூங்கி எந்திரிச்ச உடனே நான் குளிக்க போறேன், நீ குளிக்க வரியா அப்படிங்கிறாரு. இப்போ இவனுக்கு இன்னும் சந்தோஷம் அதிகம். ஆஹா குரு நம்மளை குளிக்க கூப்பிடுறாரு, குளிக்கிற இடத்துலதான் நமக்கு ஏதாவது பாடம் இருக்கும், நாம இன்னைக்கு அதை கத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போறான். போய் பார்த்தா குளிக்கிற இடத்துல ஒரு தொட்டி நிறைய தண்ணி இருக்குது, ரெண்டு மக்கு இருக்கு. குரு தனக்கு ஒரு மக்கு எடுத்துக்கிறாரு, அவனுக்கு ஒரு மக்கு கொடுத்துறாரு. இதா அந்த மக்கு இருக்கு, எடுத்து நீ குளி அப்படிங்கிறாரு. உடனே இவன் என்ன பண்றான், குரு குளிக்கிறத பாக்குறான். இவர் குளிக்கிறதுல நமக்கு ஏதாச்சும் பாடம் கிடைக்கும், இவர் எப்படி குளிக்கிறாரு நம்ம பாக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் குளிக்கிறதை கவனிச்சு பாக்குறான். பார்த்தா பெருசா ஒன்றும் வித்தியாசம் இல்லை, எல்லாரும் குளிக்கிற மாதிரி தான் அவரும் குளிக்கிறாரு. இப்ப இவனுக்கு அது கொஞ்சம் ஏமாத்தமா இருக்குது. அடுத்து என்ன பண்றாரு, சாப்பிட போறாரு. சாப்பிட போறப்ப நான் சாப்பிட போறேன், நீ சாப்பிட வரியா அப்படிங்கிறாரு. இப்ப என்ன பண்றான், ஆஹா குளிக்கிற இடத்துல நமக்கு எந்த பாடமும் கிடைக்கல, இவர் சாப்பிட்றதையாச்சும் கவனிப்போம், இவர் சாப்பிட்ற இடத்துல நமக்கு ஏதாவது ஒரு பாடம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சாப்பிட்றத கவனிக்கிறான். பார்த்தா பெருசா ஒன்றும் வித்தியாசம் இல்லை, எல்லாரும் சாப்பிட்ற மாதிரி தான் குருவும் சாப்பிட்றாரு. இப்ப இவனுக்கு ரெண்டாவது ஏமாற்றம். மூணாவது இரவு நேரம் ஆகுது, குரு தூங்க போறாரு. நான் தூங்க போறேன், நீ தூங்க வரியா அப்படிங்கிறாரு. இப்ப இவன் என்ன பண்றான், ஆகா குரு வந்து தூங்க கூப்பிடுறாரு, மற்ற ரெண்டு இடத்துல நமக்கு எந்த பாடமும் கிடைக்கல, அநேகமா தூங்க போற இடத்துலதான் நமக்கு ஏதாவது பாடம் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்ப்போட போறான். போய் பார்த்தா பெருசா ஒன்றும் வித்தியாசம் இல்லை, எல்லாரும் தூங்குற மாதிரி தான் அவரும் தூங்குறாரு. இப்ப என்ன பண்றாங்க, மறுநாள் இதே மாதிரி நடக்குது, அடுத்த நாள் இதே மாதிரி நடக்குது, ஆறு மாசம் இப்படி நடக்குது. இப்ப இந்த சீடனாக வந்தவனுக்கு ரொம்ப ஏமாற்றமா இருக்குது. உடனே என்ன பண்றான், இவர்கிட்ட தான் நம்ம எதையும் கத்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டு, சரி சாமி நான் போயிட்டு வரேன் அப்படிங்கிறான். ஏப்பா எதுவுமே கத்துக்குன்னு சொல்லிட்டு வந்த, நீ கத்துக்க வேண்டிய விஷயத்த கத்துக்கிட்டியா, அதுக்குள்ளேயே நீ போறங்கிறிய அப்படிங்கிற குரு. நான் என்ன உங்ககிட்ட கத்துக்க முடியும், எல்லாரும் மாதிரி தான் நீங்களும் இருக்கிறீங்க, எல்லாரும் மாதிரி தான் சாப்பிட்றீங்க, எல்லாரும் மாதிரி தான் குளிக்கிறீங்க, எல்லாரும் மாதிரி தான் தூங்குறீங்க, உங்ககிட்ட என்ன சிறப்பு இருக்குது, வித்தியாசம் இருக்குது நான் கத்துக்கிறதுக்கு அப்படிங்கிறான். அப்ப குரு சொன்னாராம், சரிப்பா முத நாள் வந்தீல்ல நான் என்ன செஞ்சேன் அப்படிங்கிறாரு. என்ன செஞ்சீங்க, முத நாள் குளிச்சிங்க. எப்படி குளிச்சேன்? எல்லாரும் மாதிரி தான் நீங்களும் குளிச்சிங்க. அதான் கிடையாது, குளிக்கின்ற பொழுது நானும் தண்ணீரும் ஒன்றாகி விடுவோம். குளிக்கின்ற சிந்தனையை தவிர என் மனசுல வேற எந்த சிந்தனையும் வராது. அடுத்து சாப்பிடுகின்ற பொழுதும் அப்படித்தான், சாப்பிடுகின்ற உணவும் நானும் ஒன்றாகி விடுவோம். உண்பதை தவிர என் மனசுல எந்த சிந்தனையும் வராது. உறங்கும் போதும் அதே மாதிரிதான், அந்த உறக்கமும் நானும் ஒன்றாகி விடுவோம். உறக்கத்தை தவிர வேறு எந்த சிந்தனையும் எனக்கு வராது அப்படின்னு சொன்னாராம். இது வந்து இந்த குரு அந்த சீடனுக்கு சொன்னது கிடையாது, ஒட்டுமொத்தமாக நம்ம அனைவருக்கும் சொன்னது. வாழ்க்கையில் நடக்கின்ற சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தால் கூட யார் ஒருவர் அதை கவனித்து பார்க்கிறாரோ அப்படி கவனிக்கிறவர் தான் நிறைய பாடங்களை கற்றுக்குவார். இப்போ கிரிக்கெட் அப்படிங்கிறது ஒரு சாதாரண ஒரு விளையாட்டு. இந்த விளையாட்டை சில பேருக்கு விளையாட பிடிக்கும், சில பேருக்கு அந்த விளையாட்டை பார்ப்பதற்கு பிடிக்கும். ஆனால் அந்த கிரிக்கெட்ல நம்ம வாழ்க்கைக்கு தேவையான ஐந்து கீதை உபதேசங்கள் இருக்கு. எத்தனை பேருக்கு அது தெரியும்? இதே தான் மரியாதைக்குரிய கம்பவாரிதி இலங்கை ஜெயராஜ் அவர்கள் தன்னுடைய கட்டுரையில பதிவு செய்கிறார். இப்போ கிரிக்கெட் விளையாட்டுல ஒருத்தன் பேட்டிங் பண்றான். பேட்டிங் பண்றப்ப தன்னோட திறமையால அவன் வரக்கூடிய பந்துகளை அடிக்கிறான்னு வச்சுக்கோமே. அடிக்கக்கூடிய ரன்களை அவன் தனி ஒரு ஆளா எடுக்க முடியுமா? துணைக்கு அவனுக்கு ஒரு ஆள் வேணும். அவையருடைய பாட்டு ஒன்று உண்டு. நம்ம நெல்லை வந்து பூமியில போடுறோம். பூமியில போடக்கூடிய நெல் முளைச்சு வருது. இப்போ இந்த நெல்லுல இரண்டு பகுதிகள் உண்டு. ஒன்று உள்ள இருக்கக்கூடிய அரிசி, மற்றொன்று வெளியே இருக்கக்கூடிய உமி. இப்ப நம்ம பூமியில போடுறப்ப எது முளைக்குது? உள்ள இருக்கிற அரிசி தானே முளைக்குது. சரி, அரிசி தானே முளைக்குது அப்படின்னு சொல்லிட்டு மேல இருக்கக்கூடிய உமியை நீக்கிட்டு வெறும் அரிசியை பூமியில போட்டு அது முளைக்குமா? முளைக்காது. அதே மாதிரிதான் நீ எவ்வளவு பெரிய திறமைசாலியாக இருந்தாலும் நீ ஜெயிக்கணும் அப்படின்னா உனக்கு வந்து ஒரு துணை வேண்டும். பண்டு முளைப்பது அரிசியானாலும் விண்டு உமி போனாலும் முளையாதாம். கொண்ட பேர் ஆற்றல் உடையார் எல்லோருக்கும் ஆகாத அளவின்றி ஏற்ற கருமம் செயல். அப்ப கிரிக்கெட் சொல்லக்கூடிய முத உபதேசம் என்ன அப்படின்னா, நீ திறமைசாலியாக இருந்தாலும் நீ ஜெயிக்க உனக்கு ஒரு துணை வேண்டும். சரி, இப்போ ஒரு நேர்மையான போட்டி அப்படின்னா எப்படி இருக்கணும்? ஒத்தைக்கு ஒத்த, ரெட்டைக்கு ரெட்டை. இப்போ நான் இருக்கிறேன் அப்படின்னா என்னை எதிர்த்து ஒருத்தன் நிற்கலாம். இப்போ நாங்கள் ரெண்டு பேர் இருக்கிறோம் அப்படின்னா எங்களை எதிர்த்து ரெண்டு பேர் இருக்கலாம். இப்போ பேட்டிங் பண்ற ஒருத்தன், இவனுக்கு ஒருத்தன் பந்து போட வந்தான். சரி, ஒருத்தனுக்கு ஒருத்தன் சரியா போயிட்டான். இந்த பேட்டிங் பண்றவனை தோக்கடிக்க சுத்தி எத்தனை பேர் இருக்கிறாங்க? பத்து பேர் இருக்கிறாங்க. இதுதான் இரண்டாவது உபதேசம். என்ன அப்படின்னா, உனக்கு உதவி செய்வதற்கு ஒருத்தன் வந்தால் உன்னை தோக்கடிக்க பத்து பேர் வருவான். சரி, இப்போ உதவி செய்ய ஒருத்தன் வந்தான், தோக்கடிக்க பத்து பேர் வந்தான். கிரவுண்ட்ல ஐயாயிரம் பேர் எதுக்கு வந்தான்? இதுதான் மூன்றாவது உபதேசம். என்ன அப்படின்னா, உனக்கு உதவி செய்ய ஒருத்தன் வருவான், உன்னை தோற்கடிக்க பத்து பேர் வருவான். நீ ஜெயித்தாலும் தோத்தாலும் உன்னை வேடிக்கை பார்ப்பதற்கு ஐயாயிரம் பேர் வருவான். இந்த ஐயாயிரம் பேர் என்ன பண்றான்? நம்ம சிக்ஸர் அடிச்சாலும் கத்துறான், நம்ம தோத்து போனாலும் கத்துறான். இதுதான் வாழ்க்கை. வாழ்க்கையில வரவங்க என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம நல்லா வாழ்ந்தாலும் பாராட்டுவோம். அந்த பையன் நாங்க எனக்கு ரொம்ப தெரிஞ்ச பையன், அந்த பையன் ரொம்ப திறமைசாலி, அவெல்லாம் பெரிய ஆள் வருவான்னு எனக்கு அன்னைக்கே தெரியும் அப்படிம்பா. அதே அவன் தோத்து போயிட்டானா, அவனா சின்ன வயசுலேயே திரும்ப திமிர் பிடிச்சவங்க அந்த பையன், அந்த பையன் எங்க ஊர் கூட போகுது, அவன் ஜெயிக்க மாட்டான்னு எனக்கு அன்னைக்கே தெரியும் அப்படிம்பான். இதுதான் கண்ணதாசன் சொல்லுவாரு, வாழ்ந்தாலும் பேசும் தாழ்ந்தாலும் ஏசும் வையகம் இதுதானே அப்படிங்கிறார். சரி, இப்ப அடுத்து இந்த ஐயாயிரம் பேரும் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவாங்க. என்ன தெரியுங்களா?
திடீர்னு விளையாடி கொண்டிருக்கின்ற பொழுது அந்த பேட்டிங் பண்றவங்ககிட்ட அந்த பந்து ஸ்டெம்பில் பட்டிருக்க பட்டிருக்காது. இந்த ஐயாயிரம் பேரும் அவுட்டு அவுட்டுன்னு கத்துவான். இப்போ விளையாடக்கூடியவனுக்கு பயமா இருக்கும், ஒருவேளை நம்ம அவுட் ஆயிட்டோமா அப்படின்னு. இப்போ இவன் பயத்தில் இருக்கிறப்ப அம்பையர் அவுட்டு இல்லை அப்படின்னு சொல்லுவார். அந்த ஐயாயிரம் பேருடைய குரலும் ஒட்டுமொத்தமாக அடங்கி போயிடும். இதுதான் நான்காவது உபதேசம். என்ன அப்படின்னா, உங்களுக்கு எதிராக அதர்மத்தின் குரல் அதிக எண்ணிக்கையில் ஒலிக்கின்ற பொழுது உங்களுக்கு ஆதரவாக தர்மம் கொடுக்கின்ற ஒற்றை குரல் ஒட்டுமொத்த அதர்மத்துடைய குரலையும் அடக்கிடும். அடுத்த ஐந்தாவது உபதேசம், இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ இந்த பேட்டிங் பண்றவனை யார் தோக்கடிக்கலாம்? வெளியே இருக்கிற அந்த பத்து பதினோரு பேருமா? கூட ரன் ஓட ஒருத்தன் இருக்கிறான் பார்த்தீங்களா? இந்த ரன் ஓட இருக்கிறவன் ஓடக்கூடாத நேரத்தில் ஓடணும் அப்படின்னா பேட்டிங் பண்றவன் அவுட் ஆயிடுவான். இதுதான் ஐந்தாவது. என்ன அப்படின்னா, நம்மை தோற்கடிக்கணும் அப்படின்னா நம்முடைய எதிரிகள் தான் நம்மை தோற்கடிக்க வேண்டியது என்பதில்லை. நம்ம அருகில் இருக்கிறவர்கள் கூட சில நேரம் நம் தோல்விக்கு காரணமாகலாம். அதனால எதிரிகளோடு எந்த அளவுக்கு நம்ம எச்சரிக்கையோடு இருக்கிறோமோ அதை விட இரண்டு மடங்கு எச்சரிக்கையோடு நம்ம அருகில் இருப்பவர்களோடு இருக்கணும். இப்போ மொதல் உபதேசம்னா, நீங்க தனி ஒரு ஆளாக ஜெயிக்க முடியாது. நீங்க ஜெயிக்கணும்னா தக்க துணை வேண்டும். இரண்டாவது, உங்களுக்கு உதவி செய்ய ஒருத்தன் வந்தால் உங்களை தோற்கடிக்க பத்து பேர் வருவான். மூணாவது, உங்களுக்கு உதவி செய்வதற்கு ஒருத்தன் வருவான், உங்களை தோற்கடிக்க பத்து பேர் வருவான். நீங்க தோத்தாலும் ஜெயிச்சாலும் வேடிக்கை பார்க்க ஐயாயிரம் பேர் வருவான். நான்காவது, அதிக எண்ணிக்கையில் அதர்மத்தின் குரல் ஒலிக்கின்ற பொழுது ஆதரவாக தர்மம் கொடுக்கின்ற ஒற்றை குரல். இப்ப நம்ம எந்த ஒரு தப்புமே செஞ்சிருக்க மாட்டோம். ஊரே ஒன்று சேர்ந்துக்கிட்டு நம்ம தப்பு பண்ணணும்னு சொல்லி நம்மளால ஒரு பொய்யான ஒரு பழியை சொல்லும். அப்போ கடவுள் மாதிரி யாராவது ஒரு பெரிய மனுஷன் வந்து, டே அந்த பையன் எப்படிப்பட்ட பையன் தெரியுமா, அவனா தப்பு செஞ்சிருப்பான்னு சொல்லி நமக்கு ஆதரவாக சில ஆதாரங்களை அவர் சொல்கின்ற பொழுது நம் யாரெல்லாம் நம்மை வந்து பழி சொன்னார்களோ அந்த ஒட்டுமொத்த பேரும் அடங்கி போயிடுவாங்க. இப்ப ஐந்தாவது என்ன, நம் தோல்விக்கு எதிரிகள் அல்ல, நம் கூட இருப்பவர்களே கூட சில நேரம் காரணமாக இருக்கலாம். இந்த ஐந்து தான் கிரிக்கெட் நமக்கு சொல்லுது. ஒரு சாதாரண கிரிக்கெட் விளையாட்டிலே நமக்கு ஐந்து உபதேசம் கிடைக்குது அப்படின்னா, அன்றாடம் நம் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளையும் சம்பவங்களையும் கவனித்து பார்க்கின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கைக்கு எத்தனை உபதேசங்கள் கிடைக்கும் யோசிச்சு பார்க்கணும்ல.